இருக்கிற ப்ராடக்ட். அப்ப ஆரோக்கியம் கிடைச்சிருச்சுல்ல. ஒரு மனிதன் சந்தோஷமா வாழ்றதுக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒண்ணு ஆரோக்கியம், இன்னொன்னு பொருளாதாரம், ஐஸ்வர்யம் இல்லையா? ஆரோக்கியம் கிடைச்சாச்சு. அதுக்கப்புறம் பணம் சம்பாதிக்க வேண்டிய கமிட்மெண்ட் எல்லாருக்கும் இருக்கா இல்லைங்களா? எவ்வளவுதான் நம்ம அத்லெட் பிளேயர் மாதிரி ஆரோக்கியமா இருந்தாலும் சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன வேணும்? நம்ம எல்லாருக்கிட்டையும் பொருளாதாரம் வேணும் இல்லையா? அப்போ எனக்கு ஒரு காலகட்டத்துல பொருளாதாரம் தேடி ஒரு இன்சிடென்ட் தள்ளப்பட்டேன். அம்மா வீடு ஒரு நல்ல லக்ஸூரியான லைஃபு, நல்ல ஒரு மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. அந்த காலத்திலே ஒரு நூற்றி ஒரு பவுன் நகை போட்டு மே நல்ல ரிச்சான மேரேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்த இடமும் தஞ்சாவூரில் ரத்னா ஸ்டோர், பாத்திரம், ஃபர்னிச்சர், காலனி, அப்பார்ட்மெண்ட், கல்யாண மண்டபம்னு ஒரு லக்ஸூரியான லைஃப். ஒரு கட்டத்தில் காசு பணம் சொத்து சுகம் வேணுமா, ப்ராப்பர்ட்டி வேணுமா, குழந்தைங்க வேணுமா அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுக்கணும். என்னோட சின்ன பையன் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிட்டு இருக்கிறாரு, பெரிய பையன் ப்ளஸ் ஒன் படிச்சிட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேரும் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கிறாங்க. நமக்கு ப்ராப்பர்ட்டி முக்கியமா, பிள்ளைங்க முக்கியமா? நம்மளோட விலை மதிக்க முடியாத சொத்து குழந்தைங்களை கொடுத்துட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு டிசிஷன். அந்த நேரத்துல கழுத்துல போட்டிருந்த தாலி செயின்ல இருந்து மோதிரத்துல இருந்து தோடு வரைக்கும் கழட்டி கொடுத்தாச்சு. ஒரே நாள்ல லக்ஸூரியா வாழ்ந்துட்டு இருந்த என்னோட லைஃப் நடுத்தருவுக்கு வந்துருச்சு. ரெண்டு குழந்தைங்க நிக்கிறேன். ஒரு மனசுக்குள்ள ஒரு தைரியம், படிச்சிருக்கோம், ரெண்டு பசங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டை விட்டு வெளியில போக தெரியாது. நான் இங்க விருதுநகர் மாவட்டத்துல தொப்புலாக்கரைன்னு ஒரு சின்ன கிராமத்துல படிச்சு வாழ்ந்து வந்தவங்க. நிறைய பேருக்கு இந்த ஏரியால இருக்கிறவங்கள்ட்ட நான் சொல்லியிருக்கேன், எங்க ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் தான். ஏன்னா என் கூட படிச்ச பசங்களாம் இன்னைக்கு வந்திருக்காங்க, என்னோட கிளாஸ்மேட்லாம் இன்னைக்கு வந்திருக்காங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த ஒரு கிராமத்துல பிறந்த எனக்கு வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது. எல்லாத்துக்கும் கார் வந்து அழைச்சிட்டு போவாங்க, கல்யாண வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்க. வருஷத்துக்கு ரெண்டு டூர், திருப்பதி ஒண்ணு, திருச்செந்தூர் ஒண்ணு. இந்த வருஷத்துல ரெண்டு டூர். இதுதான் என்னோட லைஃப். அந்த சரௌண்டிங்குள்ள இருக்கிறேன். அப்ப கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் படிப்பு கொடுத்த தைரியம், வேலைக்கு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அன்னைக்கு நைட்டு நிம்மதியா தூங்கிட்டாங்க. ஆனா மறுநாள் அந்த வீட்டை விட்டு வெளியில வர்றப்ப இந்த சமுதாயம் கொடுத்துச்சு பாருங்க ஒரு சவுக்கடி. அதை இன்னைக்கு நினைச்சா கூட என்னோட இதயத்துல ரத்தம் வரும். பணம் இல்லை அப்படின்னு ஒரு காரணத்துக்காக என் உறவுகளோட நிராகரிப்பு, காசு இல்லை அப்படின்னு ஒரு காரணத்துக்காக உயிருக்கு உயிரா பழகின என்னோட தோழிகளோட அவமானங்கள். என் நம்பர் கூட பிளாக் லிஸ்ட்ல போட்டாங்க. நம்ம நல்லா இருக்கிறப்ப நிறைய பேருக்கு எவ்வளவோ செஞ்சிருப்போம் இல்லைங்களா, எங்க திருப்பி கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். பணம் இல்லை அப்படின்னு ஒரு காரணத்துக்காக அக்கம் பக்கத்துல இருக்கிற நெய்பர், பக்கத்து வீட்டுக்காரவங்க, எதிர்த்த வீட்டுக்காரவங்க, மொத நாள் வரைக்கும் அக்கா அக்கான்னு தூக்கி தலையில கொண்டாடிட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் பார்த்த ஏளனமான பார்வை, நொறுங்கி போயிட்டேங்க. இந்த சமுதாயம் இவ்வளவு மோசமா இருக்குமா? பணம் இல்லைன்னா இந்த சமுதாயத்துல இவ்வளவு பெரிய வலியையும் வேதனையையும் ஃபேஸ் பண்ணணுமா அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு. இன்னைக்கு எல்லா மேடைகள்லையும் சில மேடைகள்ல அந்த உண்மையை சொல்லுவேன். ஏன் அப்படின்னா என்ன மாதிரி முட்டாள்தனமான முடிவை யாரும் எடுக்க கூடாதுன்னு சொல்லுவேன். சூசைடு அட்டன் பண்ணியிருக்கேன். காசு பணத்தை இழந்தப்ப செத்து போகணும்னு எனக்கு தோணல. ஆனா இத்தனை உறவுகளும் தூக்கி எறிஞ்சப்ப, நிராகரிக்கப்ப, அவமானப்படுத்தினப்ப கூனி குறுகி நான் முடிவெடுத்தேன். பூஸ்ட்ல எலி மருந்து கலந்து நான் குடிச்சிட்டேன். என் ரெண்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன். என்னோட சின்ன பையன் வாங்கிட்டாரு, பெரிய பையன் வாங்கல. சொல்றாரு சின்ன பையன்ட்ட, அம்மா பல்லு விளக்காம பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க தம்பி, ஆனா இன்னைக்கு காஃபி குடிக்க சொல்லி கம்பல் பண்றாங்க, அழுது அழுது முகமெல்லாம் வீங்கி இருக்கு, தயவு செய்து நீ அதை குடிச்சிடாத, அம்மா ஏதோ கலந்துருக்காங்க அப்படின்னு. ஆனா அதுக்கு என் சின்ன பையன் சொன்ன ஒரு வார்த்தை, எங்க அம்மா கையால பாய்சன் கொடுத்தாலும் நான் குடிக்கிறேன்னு சொன்னான். அந்த ஒரு வார்த்தை தான் இந்த உலகத்துல வாழ்ந்து காமிக்கணுங்கிற வைராக்கியத்தை எனக்கு கொடுத்துச்சு. நான் எனக்கு ஹாஸ்பிட்டல் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிட்டு அப்படியே கொண்டு போய் எல்லாத்தையும் சாக்கடையில தூக்கி எறிஞ்சிட்டு அன்னைக்கு நான் ஒரு முடிவு பண்ணேன். இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்து காமிக்கணும்னு முடிவு பண்ணேன். அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னோட ஃப்ரெண்டு மூலமா எனக்கு தமிழ் யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸர் வேலை கிடைச்சிச்சு. வேலைக்கு போனேன். பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம், பத்தலை. ஃபினான்சியல் டைஅப்ல தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். காலையில டென்த்து பிளஸ் டூ டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சேன். அஞ்சு மணில இருந்து ஏழரை மணி வரைக்கும் ஒரு டியூஷன். ஒன்பது மணிக்கு கீழே இறங்கி வந்து மாடியில டியூஷன் சென்டர், கீழே வீடு. ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு நான் ஒன்பது மணிக்கு காலேஜுக்குள்ள போகணும். திருப்பி நாலே முக்காலுக்கு நான் காலேஜ்ல இருந்து வருவேன். அஞ்சரை மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் ஒரு டியூஷன். எயிட் தேர்ட்டில இருந்து டென் ஓ கிளாக், ஏன் லெவன் கூட ஆகும் சமயத்துல. ரெமெடி கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. டென்த்து பிளஸ் டூ ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கோச்சிங் கிளாஸ். இதுக்கு கொஞ்சம் அதிகமா வருமானம் வரும். அப்படி நான் ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு நிமிஷத்தையும் வேஸ்ட் பண்ணாம ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப தான் அதுக்கப்புறம் நைட்டு கீழே வந்து என் குழந்தைங்க சாப்பிட்டும் சாப்பிடாமையும் தூங்கி இருப்பாங்க. நைட்டு வந்து ரீஃப்ரெஷ் ஆகி எம்பில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தீசஸ் எழுதி கொடுப்பேன். ஒரு இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு பேப்பர் எழுதி கொடுத்துட்டேன்னா இரநூறுவா பணம் கொடுப்பாங்க. என்னோட பிஹெச்டி கைடு பத்மநாபன் ஐயா, அந்த அந்த இரநூறுவா தான் மறுநாள் எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் சாப்பாடு. ஒரு நாள் நான் தூங்கிட்டேன்னா நாங்கள் பட்னி கிடக்கணும். அப்படி என் வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போட்ட சூழ்நிலையில தான் எனக்கு இதயத்துல பிரச்சனை வந்தது. அப்ப ஹார்ட் மாத்திரை சாப்பிட்டேன். அப்பதான் பிஸ்னஸ் பத்தி என்கிட்ட சொன்னாங்க. மண்டையில ஏறுமா, நானும் படிச்சிருக்கேன், காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்ன நினைச்சேன் அப்படின்னா, பிஹெச்டி படிச்சுட்டு டாக்டரேட் படிச்சுட்டு ப்ரொஃபஸராக இருக்கேன், என்னைய போய் சோப்பு விற்கிற சொல்றாங்க, வேஸ்ட் விற்க சொல்றாங்க, லேகியம் விற்க சொல்றாங்க, ப்ராடக்ட் நல்லா இருக்கு, நான் ரெக்கமெண்டேஷன் பண்றேன், மீட்டிங் ட்ரைனிங் எங்க கூப்பிட்டாலும் நான் மறுத்திருக்கேன் ஆரம்பத்துல. ஆனா அதெல்லாம் நினைச்சு இன்னைக்கு நான் ஃபீல் பண்றேன். ரொம்ப கஷ்டமா நான் நினைச்சிருக்கேன். எத்தனையோ நாள் என்னை வற்புறுத்தி வற்புறுத்தி கூப்பிடுவாங்க. ஆனா நான் ப்ராடக்டை பத்தி நிறைய ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு இருந்தேனே தவிர பிசினஸோட வேல்யூ என்னன்னு அன்னைக்கு தெரியல எனக்கு.
திடீர்னு ஐடி போட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. நான் வாங்கின ப்ராடக்ட்டுக்கு எனக்கு ஐடி போட்டுக்கிறேன்னாங்க. உண்மையிலேயே ஐடினா ஐடி கார்டுன்னு நினச்சிக்கிட்டேன். எனக்கு தெரியல, ஐடி தானே போட்டுக்கங்கன்னு. நீங்க காமிக்கிற நபர்கள் எல்லாருக்குமே நான் ஐடி போட்டுக்குவான்னு கேட்டாங்க. எல்லாருக்கும் ஐடி போட்டுக்கங்கன்னு சொன்னேன். ஏன்னா அப்ப ஐடினா என்னன்னு எனக்கு தெரியாது. இப்படியே நிறைய ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ராடக்ட் கொடுத்த இடத்துல எல்லா இடத்துலையும் பெரிய ரிசல்ட். குழந்தை இல்லாதவங்களுக்கு சோரியாசிஸ் பேஷண்ட், அது கிட்னி ஸ்டோன் இருக்கிறது, அப்படி இப்படின்னு அவ்வளோ ரிசல்ட். எதை பத்தியும் சிந்திக்க நேரம் இல்லை, ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டே போயிட்டு இருக்கேன். ஒரு நாள் திடீர்னு என்னோட குருநாதர் சதீஷ் சார்ட்ட இருந்து ஒரு போன் வந்தது. மேடம் நீங்க டிஎஸ்சி முடிச்சிட்டீங்கன்னு. அப்படின்னா என்னங்க சார்னு கேட்டேன். கம்பெனியோட முதல் ரேங்க். ஓ அப்படிங்களா சார், ஓகேங்க சார், அவ்வளோதான். அன்னைக்கு கூட மீட்டிங் கூப்பிடுறாங்க. சாரி சார், ஒர்க் இருக்குங்க சார், டைம் இல்லைங்க சார், இப்படிதான் போயிட்டு இருக்கேன். ஆனா அன்னைக்கு அவர் சொன்ன அந்த ரேங்கோட வேல்யூ என்னன்னு தெரியல, இந்த பிஸ்னஸோட வேல்யூ என்னன்னு தெரியல. ஆனா அந்த வாரம் என் அக்கௌண்ட்ல முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இன்கம் வந்துச்சு. ஒரு நாளைக்கு பத்தொன்பதுல இருந்து இருபது மணி நேரம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுனேன்னா எனக்கு முப்பதுல இருந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் பெர் மந்த் கிடைக்கும். ஆனா நான் எதுவுமே பண்ணல. நான் பயன்படுத்தின பொருள் நல்லா இருக்குன்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணதுக்காக எனக்கு ஒரு வாரம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிச்சு. எதை பத்தியும் சிந்திக்கல, யாருக்கிட்டையும் ஐடியா கேட்கல. பிப்ரவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினேழு வேலையை ரிசைன் பண்ணிட்டு உள்ளார வந்தேன். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் பிசினஸை நேசிச்சு பண்ணுவாங்க. நான் என்னோட பிசினஸை சுவாசிச்சு பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு உயிர் கொடுத்த கடவுள் நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்ட். எந்த இடத்துல தலை நிமிந்து தலை குனிஞ்சு நின்னனும் அந்த இடத்துல இன்னைக்கு தலை நிமிந்து வாழ வச்சிட்டு இருக்கிறது நம்மளோட கிரேட் my life style marketing. ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரே ஒரு டம்ளர் அரிசி இருந்துச்சு. ஏன்னா நம்ம பட்ட கஷ்டங்கள் எல்லாம் என்னைக்குமே நம்மளால மறக்க முடியாது. அன்னைக்கு கூட என் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைம்மா, இன்னைக்கு மட்டும் கஞ்சி சாதம் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு என்னோட வறுமையை கூட காமிச்சு கொடுக்காம கஞ்சி சாதம் சாப்பிட்டு காலத்தை நகர்த்தி இருக்கோம். ஆனா இன்னைக்கு அதே குழந்தைங்களுக்கு கடந்த மூணு நாலு வருஷமா வீட்டுல சமையலுக்குன்னு ஒரு சர்வெண்ட் வச்சு என் குழந்தைங்க என்ன கேட்குறாங்களோ அந்த மெனு படி சமைச்சு கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு பொருளாதாரத்தையும் அந்தஸ்தையும் கொடுத்தது the great my lifestyle marketing.
Jeeto life.
ஒரு நூறுரூவா பெட்ரோல் போட காசு பண்ண கஷ்டப்பட்டிருக்கேன். என்னோட பையன் இன்டர்நேஷ்னல் பிளேயர் ஜிம்னாஸ்டிக்ல நேஷனல் செலெக்ஷனுக்காக சத்யா ஸ்டேடியம் போகணும். எங்க வீட்டுல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தஞ்சாவூர்ல. காலையில போய் ஆக்டிவா பைக் எடுக்கிறேன், பெட்ரோல் இல்லை. பெட்ரோல் போடுறதுக்கு நூறுரூவா என்கிட்ட பணம் இல்லை. நூறுரூவா கடன் கேட்குற அளவுக்கு மனசுல தைரியம் இல்லை. குடியிருக்கிறவங்கள்ட்ட போய் எப்படி நூறுரூவா கேட்க முடியும்? யோசிச்சுட்டு நின்னா என் பர்ஸ்ல வெறும் பதினஞ்சு ரூபா மட்டும் இருந்துச்சு. பையன்கிட்ட சொன்னேன், பெட்ரோல் போட காசு இல்லைன்னு சொல்லலை, பைக் ரிப்பேரா இருக்குப்பா, இங்கிருந்து சோழன் சிலை வரைக்கும் நடந்து போவோம், அங்கிருந்து பஸ் பிடிச்சு போகலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் அங்கிருந்து டவுன் பஸ் பிடிச்சி சத்யா ஸ்டேடியம் வரைக்கும் அஞ்சு அஞ்சு ரூபாய் டிக்கெட். ரெண்டு பேரும் போய் இறங்கியாச்சு. ஸ்டேடியத்தில் விட்டுட்டு ரிட்டர்ன் வர்றப்ப ஒரு அஞ்சு ரூபாய் தான் இருக்கு. யாராச்சும் ஒருத்தர் தான் பஸ்ல வர முடியும். என்னோட பையன்ட்ட அந்த அஞ்சு ரூபாயை கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் அங்கிருந்து வீடு வரைக்கும் நடந்தே வந்தேன். நடக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, ஆனா வறுமையில நடக்கக்கூடாது, பணம் இல்லாம பொருளாதாரம் இல்லாம நடக்கக்கூடாது. அது அவ்வளோ பெரிய வலி. அந்த வலியும் வேதனையும் ஒரு நூறு ரூபா பெட்ரோல் போட கூட காசு இல்லாத ரத்னா வீட்டு வாசல்ல இன்னைக்கு ரெண்டு கார் நிக்குதுங்க. The great மைலேஜ்கள் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி. வீடுங்கிறது எல்லாருக்கும் ஒரு கனவு. எல் நிறைய பேர் வாடகை வீட்டில் இருக்கிற அனுபவம் இருக்கலாம். நான் பிறந்ததுல இருந்து வாடகை வீட்டில் இல்லை, ஆனா வாடகை வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் வந்துச்சு. ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் இருந்தேன். ஹவுஸ் ஓனர் டார்ச்சர்னா என்ன, நம்மளும் நிறைய வீடு வாடகைக்கு விட்டுருக்கோம், யாரையும் நாங்கள் அப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணதில்லை. எங்க வீட்டில் ரெகுலர் ஹோம் மீட்டிங் நடந்துட்டு இருக்கும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண புதுசுல. அப்போ அந்த ஹவுஸ் மீட்டிங் நடக்கிறப்போ ஒரு பத்து ஜோடி செப்பலை பார்த்துட்டாருன்னா ஹவுஸ் ஓனர் போய் வால்வை ஆஃப் பண்ணிடுவார், தண்ணி வராம பண்ணிடுவார். நிறைய தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது, உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்தா தங்கக்கூடாது, பெட் வளர்க்கக்கூடாது, அப்படி இப்படி அவ்வளோ ரூல்ஸ். பெரிய டார்ச்சரா ஃபீல் பண்ணேன். ஒரு குடியிருக்கிற வீட்டுல கூட நமக்கு சுதந்திரம் இல்லை, வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவு வந்துச்சு. அப்பதான் இன்னைக்கு நம்மளோட காட்ஃபாதர், நம்மளெல்லாம் வழி நடத்திட்டு இருக்கக்கூடிய நம்மளோட பேஸ் அசோசியேட்டோட பிரசிடென்ட் நம்மளோட பாலு சார் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க தெரியுமா? பேஸ் அசோசியேட்ல ஒரு கனவு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எத்தனை வீடுங்க? இருநூத்தி ஒரு வீடு கொண்டு வரணும் அப்படின்னு சார் ஒரு முடிவு எடுத்தாரு. அது கண்டிப்பா வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு வாங்கணும்னு மனசுக்குள்ள ஒரு கனவு வைராக்கியம் வச்சேன். அதுக்காகவே எமரால்டுங்கிற ரேங்க் முடிச்சேன். வார வாரம் வருமானம் சொன்னாங்கல்ல ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய், அந்த வார வருமானம் இல்லாம மாசம் சாலிடா loyalty bonus, performance bonus, rank income அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் வாங்கக்கூடிய அந்த எமரால்டு ரேங்க் கம்ப்ளீட் பண்ணேன். அதுல இருந்து ஒரு வருஷத்துல ஐம்பது அறுபது லட்சம் எழுபது லட்சம் வாங்கலாம்னு நினைச்சேன். ஆனா the great mileage பேர் கொடுத்த வாய்ப்பு, பேஸ் அசோசியேட்டோட லீடர் கொடுத்த தன்னம்பிக்கை, தைரியம், இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய்க்கு ஒரு கலெக்டரோட பங்களாவை பர்ச்சேஸ் பண்ணி இன்னைக்கு அதுல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
बिंदास होना स्टाइल, सपनों को जीना है।
ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, ஒண்ணுமே இல்லாம ஜீரோல இருந்த நபர் தான் நான். இன்னும் சொல்ல போனீங்க அப்படின்னா இங்க இருக்கிற எல்லாரையும் விட நான் வந்து நாலேஜ்ல ரொம்ப குறைவு. ஒரு சாதாரண கிராமத்துல பிறந்து எந்த விதமான வெளி அனுபவமும் இல்லாம படிப்புக்கும் அறிவுக்கும் என்னைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு நாலாம் கிளாஸ் படிச்ச சுஸ்லா மேடம் தான் என்னோட சீனியர். இன்னைக்கு இன்டர்நேஷனல் டீம் கோஆர்டினேட்டரா இருக்கிறாங்க. வாரம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும்னு காமிச்சு கொடுத்தது அவங்க. அப்ப படிப்புக்கும் அறிவுக்கும் எந்த இடத்துலயும் சம்பந்தம் கிடையாதுங்க.
My lifestyle network industry direct செல்லிங்னு எடுத்தீங்கன்னா நான் ஒரு ஜீரோ ஜீரோவா இருந்த என்னைய கூட இன்னைக்கு ஒரு வாரம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க வச்சு அழகு பார்த்துருக்காங்க அப்படின்னா நீங்க எல்லாம் எல்லாரையும் விட பெரிய டேலண்டட் பர்சன். நீங்க மனசு வச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த அச்சீவ்மெண்ட்டை உங்களாலேயும் அடைய முடியுமா முடியாதுங்களா? நம்மளை தூக்கி எறிஞ்ச அந்த சமுதாயம் இருக்குல்ல, நிராகரிச்ச சமுதாயம், யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, உறவுகள் இருப்பாங்க, தோழிகள் இருப்பாங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் பார்த்து ஒரு நாலே நாலு வரி கவிதையை எழுதி வச்சுட்டு தான் இந்த லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணேன். நான் கொடுத்த கனியை ருசித்து பார்த்த பறவைகள் கூட்டம், நான் பட்ட போது எச்சமிட்டு பறந்தது ஓட்டம், இது இலையுதிர் காலம், இறுதியும் இல்லை, வருவது வசந்த காலம், அது தொலைவில் இல்லைன்னு எழுதி வச்சேன். அப்படி வசந்த காலமா வந்தது அந்த கிரேட் my lifestyle market. இன்னைக்கு இந்த வாய்ப்பு உங்க கையில கிடைச்சிருக்கு. இந்த நிமிஷம் நீங்க முடிவெடுங்க. இதுல இழக்கிறதுக்கு ஒரு ரூபா கூட கிடையாது. எந்த ஒரு ரூபாயும் நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறதில்ல, கம்பெனில போய் முதலீடு போறதில்ல, இன்னைக்கு பணம் கட்டுங்க, வாரம் வாரம் தரோம், மாசம் மாசம் தரோம், அதெல்லாம் கிடையாதுங்க. இந்த கையில நீங்க வேணுங்கிற ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஐடி லாகின் பண்ணி கொடுக்குறாங்க. உயிர் காக்கக்கூடிய அற்புதமான ப்ராடக்டை மக்கள்கிட்ட போய் சந்தைப்படுத்துறதுக்காக உங்களுக்கு வார வார வருமானம் கொடுக்குறாங்க. நீங்க பிசினஸ்ல சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற வைராக்கியம் இருந்துச்சுன்னா, உங்களை நிரூபிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இம்மீடியட்டா நீங்க முடிவெடுங்க. உங்களை நிரூபிக்கிறதுக்காக முடிவெடுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், மைலேஜ் ஸ்டைல்ங்கிறது பிசினஸ் கிடையாதுங்க. தயவு செய்து மைலேஜ் ஸ்டைல்ங்கிறது ஒரு பிசினஸ் இல்லை, டெலீட் பண்ணிருங்க. மைலேஜ் ஸ்டைல்ங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை, மைலேஜ் ஸ்டைல்ங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட வைராக்கியம், மைலேஜ் ஸ்டைல்ங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட லட்சியம். உங்களோட லட்சியம், உங்களோட கனவு, உங்களோட வைராக்கியம் பெருசா இருந்துச்சுன்னா யாரு பேச்சையும் கேட்காம இம்மீடியட்டா ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. உங்க கையை பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு அவ்வளோ லீடர்ஸ் உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. நீங்க எந்த எஜுகேஷன் சிஸ்டம் இல்லாம இருக்கலாம், எந்த ஏஜ்டு கூட இல்லாம இருக்கலாம், எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில சாதிக்கணும், சம்பாதிக்கணும்னு ஒரே ஒரு வைராக்கியம் மட்டும் உங்ககிட்ட இருந்தா போதும், எந்த இடத்தையும் தொடக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உங்க கண்ணு முன்னாடி கிடைச்சிருக்கு. சரியா பயன்படுத்துங்க. இம்மீடியட்டா வாய்ப்பு கிடைக்கிறப்பயே சரியா பயன்படுத்துறவங்க ஆகச்சிறந்த வெற்றியாளர்களா கண்டிப்பா வர முடியும். ஒரு சின்ன வைர வரிகள் எனக்கு அடிக்கடி பிடிக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் நான் சந்தோஷமா இருந்த அந்த வரிகளை நான் பாடுவேன். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சிவகங்கை வந்து உங்களை பார்த்தது எல்லாமே எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஏன்னா உணர்வு பூர்வமான உறவுகள் கிடைக்கக்கூடிய இடம் கூட மைலேஜ். அது நான் வீடு கிரக பிரவேசத்துல பார்த்தேன். இன்னைக்கு பெண்கள் வெளியில போறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. இன்னைக்கு நம்ம வெளியில போயாச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வெளியில போறப்ப பெண் வெளியில போயிட்டு வந்தாவே இந்த சமுதாயம் ஆயிரம் பேசும். ஆனா நான் ஒரு சிங்கிள் பேரண்ட், வெளியில போனா என்ன பேசுங்க இந்த சமுதாயம்?
இந்த கிளம்பிட்டா காலையிலேயே எங்க போறாளோ எங்க வராளோ மினுக்கிக்கிட்டு சொல்லியிருக்காங்களா? சொல்லுமா இந்த சமுதாயம்? என்னையும் சொன்னுச்சு. பைக் எடுத்து வெளியில வர்றப்ப காதுல விழுகிற மாதிரி சொன்னுச்சு அந்த சமுதாயம். ஒரு நிமிஷம் யோசிச்சேன், இந்த சமுதாயத்துக்கு பயந்து நான் வீட்டுக்குள்ள போயிருந்தேன்னா என் குழந்தைங்களோட ஃபியூச்சர், என் குழந்தைங்களுக்கு அடுத்த வேளை சாப்பாடு, பசிச்சா பால் கொடுக்கறதுக்கு அருகதை இருக்கா அந்த சமுதாயத்துக்கு? என் குழந்தைங்களுக்கு பசிக்குது அப்படின்னா ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கறதுக்கு அருகதை இருக்கா அந்த சமுதாயத்துக்கு? இல்ல இல்ல. அப்ப வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அந்த அருகதையற்ற சமுதாயத்தை தூக்கி போட்டதுனாலதான் இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு சின்ன ரேங்க் N T C and எமரால்டா நிக்கிறேன். அதே மாதிரி வீடு கிரக பிரவேசத்துக்கு எல்லாரும் குலதெய்வம் கோயில்ல போய் பத்திரிக்கை வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் குலதெய்வம் திருச்செந்தூர் முருகன் கோயில்ல போய் வச்சுட்டு வந்தோம். ரெண்டாவது பத்திரிக்கை யாருக்கு வச்சேன்னா அந்த சமுதாயத்துக்கு தான் வச்சேன். யாரெல்லாம் என்னை இகழ்ந்தாங்களோ, யாரெல்லாம் என்னை உதாசீனமா பேசினாங்களோ அந்த சமுதாயத்துக்கு வச்சேன். இப்ப அந்த சமுதாயம் என்ன சொல்லுது தெரியுமா? பொண்ணுன்னா அவளை மாதிரி இருக்கணும். ஹஸ்பண்ட் விட்டுட்டு போனா கூட இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுத்து படிக்க வச்சு காரு வாங்கி வீடு வாங்கி இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லு. அப்ப இதுல இருந்து என்னன்னா, ஜெயிக்க போறேன் ஜெயிக்க போறேன் ஜெயிக்க போறேன்னு சொன்னா இந்த சமுதாயம் கேட்காது. ஜெயிச்சவங்க சொன்னா கண்டிப்பா இந்த சமுதாயம் என்ன பண்ணுங்க, கேட்கும். அப்ப வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் ஏற்கக்கூடியது சமுதாயம். நீங்க யாருன்னு நிரூபிக்கணும்னா உங்களோட லட்சியத்தை நோக்கி குதிரைக்கு கடிவாளம் கட்டுன மாதிரி போகணும். யாரு என்ன சொன்னாலும் நம்மளோட இலக்கை நோக்கி மட்டும் பயணப்பட்டா கண்டிப்பா நம்மளால சக்சஸ் பண்ண முடியுமா முடியாதுங்களா? நிச்சயமா முடியும் தானே. எந்த இடத்துல நீங்க சோர்ந்து போறீங்களோ, எந்த இடத்துல உங்களுக்கு மனச்சோர்வு வந்ததோ, எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்ததோ, அந்த தயக்கங்கள் எல்லாத்தையும் இந்த வார்த்தைகள் உடைச்சு போட்டோம். அந்த வார்த்தைகளோட முடிச்சுக்கிறேன். வாழ்த்து கவிதை வாசிப்போம், வானமளவு யோசிப்போம், முயற்சி என்று ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம், லட்சம் கனவு கண்ணோடு லட்சியங்கள் நெஞ்சோடு, நம்மை வெல்ல யாரும் இல்லை உறுதியோடு போராடு, உளிதாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும், தோல்வியின்றி வரலாறா துக்கம் என்ன என் தோளா, ஒரு துணிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும். Wish you all the best. Jai Welcome Marketing. Thank you, thank you.